நான் ஒரு கிளை செயலாளராக இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, பிறகுதான் முதலமைச்சரானேன். ஆனா இங்கே உழைத்தால் ஏற்றம் பெறும். அங்கே டெல்லியில நினைச்சா தலைவராகலாம். ஆக நீங்க அப்பாயின்மெண்ட் தலைவர், நீங்க எப்படி ஐபிஎஸ் படிச்சு போனீங்களோ அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் கவனமா பேசுங்க. அதிமுக ஒரு மாதிரியான கட்சி, புரிஞ்சுக்கங்க. திரு கருணாநிதியும் பார்த்தது, திரு ஸ்டாலினும் பார்த்தாச்சு. எத்தனையோ தலைவர்களை பார்த்து யாருக்கும் அஞ்சாமல், யாருக்கும் அடிமை இல்லாம துணிச்சலோடு இன்றைக்கு சவால் விட்டு இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி. அவர் பேசுறார், இன்றைய தினம் 500 நாள்ல 100 திட்டத்தை நிறைவேற்றுறாராம். 500 நாள்ல 100 திட்டத்தை. பொய்ய பொருந்துற மாதிரி பேசினா மெய்ய திரு திருன்னு முழிக்குமா? பொய்ய பொருந்துற மாதிரி பேசினா மெய்யினா உண்மை. பொய்ய பொருந்துற மாதிரி பேசினா உண்மை திரு திருன்னு முழிக்குமா? ஏ அப்பா, ஏற்கனவே 2021 520 அறிவிப்புகளை வெளியிட்டு அவர் வந்து நாட்டு மக்களை ஏமாற்றுறது பத்தாதுன்னு நீ வேற புழுகு மூட்டையை அவித்து விடுற. 100 திட்டத்தை 500 நாள்ல நிறைவேற்றணும். ஏன் இத்தனை நாள் நிறைவேற்றல? ஏன் இப்ப இது வரைக்கும் உனக்கு சான்ஸ் கிடைக்கலையா? ஒரு கவுன்சிலரா கூட முடியல, ஒரு எம்எல்ஏ முடியல, எம்பியா முடியல, நீ வந்து இவ்வளவு வக்காலத்து வாங்கி அதிமுக ஒழிப்ப எப்படிலாம் பேசுறீங்க பாரு. அதாவது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்துல பாடுவார், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், பதவி வருகின்ற போது பணிவு வர வேண்டும். அது உங்கள்கிட்ட இல்லை. ஆக தலை கருவத்தில் ஆடாதீங்க, இதெல்லாம் நிலைக்காது. என்றைக்குமே மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அதை திரும்ப பெற்றால்தான் மனிதனா பிறந்தவருக்கு மரியாதை உண்டு. அது அவர்கிட்ட கிடையாது. அதாவது இன்னொருத்தர் பேசுறார், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர்.